ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேரே கடந்து செல்லலாம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். பிலிப்பியரின் புத்தகம் நான்காவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
அடுத்த வசனம்.
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். வார்த்தையாகிய தேவனே எங்கள் மத்தியிலே வெளிப்படும். பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார் என்று சொன்ன வார்த்தையை கனப்படுத்தி அருளும். சொல்லும் அடியார்கள் கேட்கிறோம். திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்லாமல் அதன்படி செய்கிறவர்களாய் மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பிலிப்பியரின் புத்தகம் நான்காவது அதிகாரத்தில் ஆறாவது வசனத்தில் ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு கூட பேசுகிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் உங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
ஸ்தோத்திரம். தெரிய
தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு தேவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. ஏன்னா வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கர்த்தர் உங்களை விசாரிக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இந்த சூழலில், இந்த நாட்களில் நாம் பலவிதமான கவலைகளோடு கூட இருக்கிறோம். பலவிதமான கவலைகள், பொருளாதாரத்தை குறித்த கவலைகள், குடும்பத்தை குறித்த கவலைகள், பிள்ளைகளை குறித்த கவலைகள், நம்மளுடைய எதிர்காலத்தை குறித்த கவலைகள்னு சொல்லி பல வகையான கவலைகளை நாம் பற்று கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, நீங்கள் எதற்குமே கவலைப்பட வேண்டியது இல்லை. ஏன் அப்படின்னா, நம்முடைய கவலைகளையும் அவர் சிலுவையிலே சுமந்திருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளுடைய எல்லா பாவங்கள், சாபங்கள், தரித்திரங்கள், நோய்கள், எல்லா விதமான காரியங்களையும் சிலுவையில் என்ன பண்ணிட்டாரு? சுமந்து தீர்த்து விட்டார். ஆகவே அதோடு சேர்ந்து இந்த கவலையும் தீர்த்து விட்டார். அப்போ இப்போ நம்ம என்னதான் பிரதர் பண்றது? அப்போ இதுக்கெல்லாம் கவ கவலையப்படக்கூடாதா? பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து கவலைப்படக்கூடாதா? நம்மளுடைய எதிர்காலத்தை குறித்து கவலைப்படக்கூடாதா? நம்மளுடைய பொருளாதாரத்தை குறித்து, நம்மளுடைய ஊழியத்தை குறித்து, குடும்பத்தை குறித்து கவலைப்படக்கூடாதானா? கவலைப்படக்கூடாது. பட் ஜாக்கிரதையோடு இருக்கணும். அதற்கு என்ன பண்ணணும்? ஜாக்கிரதையோடு இருக்கணும். அதற்கென்று நம்ம பிரயாசப்படணும். ஆனால் கவலைப்படக்கூடாது. கவலைப்படுவதனால் என்ன நடக்கும்?
ஒண்ணுமே நடக்காது. வேதம் சொல்லுகிறது, கவலைப்படுவதனால் உங்கள் சரீரத்துல ஒரு முழத்தை நீங்கள் என்ன பண்ண முடியாது, கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அப்போ கவலைப்படுகிறதை வேதம் எதிர்க்கிறது. கவலைப்படுகிறது யாருக்கு பிடிக்கும் அப்படின்னா பிசாசுக்கு பிடிக்கும். ஏன் அப்படின்னா கவலைப்பட்டா என்ன நடக்கும் அப்படின்னா நம்ம சரீரம் மன வேதனை அடையும், மன உளைச்சல் உண்டாகும். அது நிமித்தம் சரீரம் வேதனை, சரீரம் வந்து பாதிக்கப்படும். சரீரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முற்றிலுமாக நோயினால பாதிக்கப்படும். பிபி வரும், ப்ரெஷர் வரும், சுகர் வரும், இப்படி பல பிரச்சனைகள். இன்னொரு ஆய்வுல கூட கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, கேன்சர் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா மன உளைச்சலினால் தான் வருகிறது அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் ஒரு ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆய்வில் யாருக்கு அதிகமாக கேன்சர் வருதுன்னு சொல்லி பார்த்தா யாரெல்லாம் அதிக மன உளைச்சலோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் கேன்சர் அதிகமாக வருகிறது அப்படிங்கிறத ஆய்வையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போது ஆண்டவருக்கு என்ன ஆசை அப்படின்னா நம்ம வியாதி இல்லாமல் பலவீனங்கள் இல்லாமல் வாழ வேண்டும், இந்த பூமியில எல்லா ஆசீர்வாதங்களோடும் நாம் வாழ வேண்டும் என்பது தேவனுடைய ஆசை. ஆனால் பிசாசனுடைய ஆசை என்ன அப்படின்னா நம்ம நல்லாவே இருக்கக்கூடாது, நம்ம ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு இருக்கணும், வேதனையோடு இருக்கணும், பிரச்சனையோடு இருக்கணும், பலவீனத்தோடு இருக்கணும், சோதனைகளோடே இருக்கணும், நம்ம வந்து நிம்மதியாகவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிசாசு விரும்புகிறான். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இப்போ நம்ம வாழ்க்கை யாருக்கு பிரியமா, யார் பிரியப்பட்ட மாதிரி நடந்துட்டு இருக்குது? தேவன் பிரியப்பட்ட மாதிரி நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, இல்லை பிசாசு பிரியப்பட்ட மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம அநேக நேரத்துல உண்மை என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா உண்மை என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா அநேக நேரத்துல அநேக நேரத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிசாசுக்கு பிரியமாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா பிசாசுக்கு தான் நம்ம மனவேதனையில் இருக்கிறது பிடிக்கும், பிசாசுக்கு தான் நம்ம மன கஷ்டத்தில் இருக்கிறது பிடிக்கும், பிசாசுக்கு தான் நம்ம வியாதியில் இருக்கிறது பிடிக்கும், பிசாசுக்கு தான் நம்ம கஷ்டப்படுறது பிடிக்கும். அப்போது நம்ம அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ அநேக நேரத்தில் பிசாசு பிரியப்பட்ட மாதிரி வாழ்க்கை வாழ்ந்து விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, எதை குறிச்சும் கவலைப்படாத, அதுக்கு மாறாக என்ன செய்ய, எல்லாவற்றையும் ஏன்ட்ட தெரியப்படுத்திரு அப்படிங்கிறார். என்ன பண்ணிரும், யார்கிட்ட தெரியப்படுத்திடணும்? அவர்கிட்ட. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து, ஏதோ இதை ஒன்று தான் சொல்லணும், ரெண்டு தான் சொல்லணும், இந்த பிரச்சனையை தான் ஆண்டவர் பார்த்துக்குவார், அந்த பிரச்சனையெல்லாம் பார்க்க மாட்டார் அப்படிலாம் இல்லை. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலும் ஆண்டவர் நமக்கு ஜெயம் தருகிற தேவனாக இருக்கிறார், உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். அவர் இன்னொரு வசனம் சொல்லுகிறது, சங்கீதம், நீதிமொழிகளும் சங்கீதமும் நினைக்கிறேன், உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமல். அவர் உபத்திரவப்படுகிறவருடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணவே மாட்டார். அவர் க கஷ்டப்படுறவங்களுடைய கஷ்டத்தை சாதாரணமாக நினைச்சிடவே மாட்டார். நீங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ பலவீனத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ மனவேதனையில் இருக்கிறீங்கிறது உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, ஆண்டவருக்கு தெரியும். அதான் நம்ம பாடணும் இன்னைக்கு. காண்கிற தேவன் அவர். அவர் எப்படிப்பட்ட தேவன்? காண்கிற தேவன். நம்மளுடைய எல்லா சூழ்நிலைகளையும் அவர் கா பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் பார்த்து கொண்டு அவருடைய வேலைக்காக காத்திருக்கிறார். நாம் இந்த சூழ்நிலை கடந்த நாட்களில் கூட ஒரு செய்தியில் நான் சொன்னேன், இந்த சோதனை நாட்களை நம்ம எப்படி கடக்க வேண்டும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு காரியங்கள். ஒன்று பொறுமை, இன்னொன்று விசுவாசம். சொல்லுங்க, ஒன்று பொறுமை, இன்னொன்று விசுவாசம்.
பொறுமை, விசுவாசம்.
இந்த ரெண்டு காரியத்தை வச்சு இந்த சோதனை காலத்தை நம்ம கடந்துட்டோம் அப்படின்னா ஆண்டவர் நம்மளை மேன்மையாக வைக்கிற காலம் ஒன்று வருகிறது. ஆண்டவர் நம்முடைய தேவைகளை எல்லாம் பரிபூர்ணமாய் சந்திக்கிற நாட்கள் ஒன்று வருகிறது. ஆண்டவர் நம்மளை வியாதி இல்லாத, பலவீனம் இல்லாத, நோய்கள் இல்லாத ஒரு ஆரோக்கியமான பரிபூர்ணமான வாழ் வாழ்வை வாழச் செய்கிற ஒரு நாட்கள் மிக விரைவில் நம்ம வாழ்க்கையில வரப்போகிறது. அல்லேலூயா. அப்ப இந்த நாட்களை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கவலைப்படாம நாம் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் என்ன பண்ணிட்டே இருக்கணும்? தேவனுக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. நம்ம செய்ய வேண்டியது இது ஒண்ணுதான். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
என்னிடத்தில் நான் இளைப்பாறுதல்.
அவ்வளவுதான். நீங்க வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். நீங்க தேவனிடத்துல வந்தால் போதும், அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார். இன்னொரு வசனம் சொல்லுது, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்போ அவருடைய சமூகம், அவருடைய சமூகம்னா என்னது? இங்கிலீஷ்ல பிரசன்ஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய பிரசன்னம், தேவனுடைய பிரசன்னம் நமக்கு இளைப்பாறுதலை கொடுக்கும். நமக்கு முன்பாக அது செல்லும், கோணலானவைகளை செவ்வையாக்கும். நீங்க போற வழி எப்படிப்பட்ட வழிங்கிறது கடவுளுக்கு தெரியும். பிசாசு அந்த வழியில முட்களை போட்டு வச்சிருப்பான், கல்லை போட்டு வச்சிருப்பான். நீங்க சரியா வழி நடந்து விடாதபடிக்கு உங்களை கீழே விழத்தள்ளும்படியாக பிசாசு ஒரு திட்டத்தை ஒவ்வொரு நாளும் போட்டுக்கொண்டே இருப்பான். ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு? நம்முடைய பாதங்கள் கல் இடராதபடிக்கு நம்முடைய தங்களை தங்கள் கரங்களில் ஏந்தி கொண்டு போகும்படி தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவாராம். தொண்ணூத்தி ஒன்றாவது சங்கீதத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்களும் நானும் ஆஹ் என்ன சொல்றது, அலோன், நம்ம வந்து த தனிமையில் இல்லை, நம்ம கூட ஆண்டவர் இருந்து கொண்டே இருக்கிறார். எதற்காக இருக்கிறார்? எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்மளை பா விலக்கி பாதுகாப்பதற்காக, நம்முடைய பா நம்மளுடைய பாதையில இருக்கிற எல்லா சத்ருனுடைய திட்டங்களையும் நாம் ஜெயிப்பதற்காக ஆண்டவர் நம்ம கூடவே இருந்து கொண்டிருக்கிறார். இப்போ இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரே ஒரு சத்தியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எதை குறித்து என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோ ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் உங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஒரு சிலர் கவலையே பட மாட்டாங்க, எதை பத்தியுமே கவலையே இருக்காது.
குடும்பத்தை குறித்து கவலை இருக்காது, பிள்ளைங்களை குறித்து கவலை இருக்காது, எதிர்காலத்துக்கு கவலை இருக்காது, அப்படியே வாழ்க்கை வாழ்ந்துடும். அதுவும் தப்பு. கவலைப்படுறதும் தப்பு, கவலைப்படாமல் இருக்கிறதும் தப்பு. என்னத்து வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் இந்த இடத்துல ரெண்டு காரியத்தை சொல்லுகிறார். ஒரு காரியத்தோட நிறு நிறுத்தலை. நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாமல், கவலைப்படாதீங்கன்னு சொல்றாரா, அது ஒரு காரியம். ரெண்டாவது ஒரு காரியத்தை செய்ய சொல்லுகிறார். என்ன அப்படின்னா, தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஜெபத்தினால் என்ன பண்ணுங்க, உங்களுடைய சூழ்நிலைகளை தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. உங்க பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிக்கணும், உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிக்கணும், உங்க கடன் பிரச்சனை மாறணுங்கிறதுக்காக ஜெபிக்கணும், உங்க சரீரத்தில் இருக்கிற வேதனைகள் மாறணும், பலவீனம் மாறணுங்கிறதுக்காக நீங்களும் ஜெபிக்கணும். நான் உங்களுக்காக ஜெபிப்பேன், உங்களுக்கு அற்புதம் நடக்கும், உங்களுக்கு சுகம் உண்டாகும், அது நான் அதுல எதுவும் மாற்றம் இல்லை. ஆனா அதோடய நின்றக்கூடாது. நீங்க என்ன பண்ணணும், நேரடியா ஆண்டவர் இடத்துல, ஆண்டவருக்கு இடையில யாரும் புரோக்கர் ஏஜென்ட்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆண்டவரோடு நீங்க நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். நம்முடைய ஆண்டவர் ஜீவனுள்ள தேவன். அவர் எல்லாரையும் சரிசமமாய் நேசிக்கிறார். நான் பேசினாலும் என்கிட்ட பேசுவார், நீங்க பேசினாலும் அவர் உங்களிடத்துல பேசுவார். நான் உங்ககிட்ட தான் பேசுவேன், அவங்ககிட்டலாம் பேச மாட்டேன் அப்படி சொல்லுகிற தெய்வம் நம்முடைய தெய்வம் அல்ல. அவர் எல்லாரிடமும் பேசுகிறார். நீங்க எப்போ அவரிடத்துல பேசுவீங்கன்னு சொல்லி ஏக்கத்தோடு வாஞ்சியோடு இருக்கிற ஒரு ஆண்டவர். அதனால அவர் என்ன சொல்றாரு, கவலைப்படாம இருங்க. பட் கவலைப்படாம இருக்கும்போது தேவ சமூகத்துல என்ன பண்ணுங்க, நீங்க தெரியப்படுத்துங்க. மத்தேயுவின் புத்தகத்துல ஒரு சம்பவத்தை வாசிக்கலாம். ஆறாவது அதிகாரத்துல இருபத்தி ஐந்தாவது வசனத்திலையும் இயேசு கிறிஸ்துவை இதை வலியுறுத்துறார். என்னன்னு பாருங்க. அவர் வாழ்ந்த நாட்கள், இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில அவர் சொன்ன ஒரு வார்த்தை, மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.
கவலைப்படுகிறதுனாலே உங்களில் எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்டுவான்?
ம் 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 அடுத்து ம் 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 ஆ ம்
உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறது என்ன? காட்டு புஷ்பங்கள் எப்படி வளருகிறதென்று கவனித்துப் பாருங்கள். அவைகள் உழைக்கிறதுமில்லை, நூற்கிறதுமில்லை. என்றாலும் சாலொமோன் முதலாய் தன் சர்வ மகிமையிலும் அவைகளில் ஒன்றைப் போலாகிலும் உடுத்தியிருந்ததில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ம் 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 ஆ இப்போ கவலைப்படுகிறதுனால அது மேல் வசனம் ஆறு இருபத்தி நாலு ஆறு இருபத்தி நாலுலாம் வாசிங்க அப்படின்னா, அதுக்கு மேல் வசனம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை உடுத்துவோம் என்று கவலைப்படாதிருங்கள்.
கவலைப்படாதீர்கள்.
என்னத்தை சாப்பிட போகிறோம், என்ன ட்ரெஸ் பண்ண போகிறோம், என்ன நம்ம நடக்க போகுது நம்ம வாழ்க்கையில், அதெல்லாம் குறித்து என்ன பண்ண வேண்டியதில்லை. இன்னொரு வசனம் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்குது, நாளைக்காக என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதிருங்கள்.
கவலைப்படாதீர்கள்.
நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்லி இன்னைக்கு என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க.
கவலைப்படாதீர்கள்.
கவலைப்படுகிறதுனால நம்முடைய சரீரம் வேதனைக்குள்ளாக ஆக்கப்படும், நம்முடைய சரீரம் வேதனையாக்கப்படும், நம்முடைய சரீரம் வேதனையாக்கப்படும், நம்முடைய சரீரத்தில் வியாதிகளும் நோய்களும் வந்து சேருமே ஒழிய ஒரு நன்மை நடக்க போறதில்லை. நீங்க நினைச்சு பாருங்க, நீங்க கண்ணீர் விட்டு அழுதுகிட்டே இருக்கிறீங்க, யாராவது கொண்டு வந்து காசு கொடுத்துருவாங்களா? உங்களுக்கு தேவையான பணத்தை கொடுக்க மாட்டாங்க. நம்ம என்ன பண்றோம், உழைக்கிறோம், அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான். நம்ம அழுகிறதுனாலயோ, நம்ம வேதனைப்படுறதுனாலயோ, நம்ம கவலைப்படுறதுனாலயோ நம்ம வாழ்க்கையில ஒண்ணுமே என்ன பண்ண போறதில்ல, நடக்க போவது இல்லை. மாறாக தேவனுடைய சமூகத்துல இதையெல்லாம் தெரியப்படுத்தும் பொழுது நம்ம வாழ்க்கையில நடக்காதவைகள் நடக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில வராத பணங்கள் நம்மை வந்து சேரும். நம்முடைய கடன் பிரச்சனைகள் நீக்கப்படும். நம்முடைய சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் நீங்கும், பலவீனங்கள் நீங்கும். இது எல்லாவற்றையும் மாற்றுகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அல்லேலூயா. அவர் வாழ்ந்த நாட்கள்ல இப்படிதான் அவருக்கு அவருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் என்ன பண்ணியிருந்தாரு? நிரப்பியிருந்தார். அவர் எப்படி செயல்பட்டாராம்? அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார் அப்படின்னு அவர் அவருடைய ஒர்க்கு என்ன?
குணமாக்குகிறார். சுற்றி
இயேசு கிறிஸ்துனுடைய வேலை இந்த பூமியில என்ன இருந்தது? என்னவா இருந்துச்சு? ரெண்டே காரியம்தான். ஒண்ணு நன்மை செஞ்சாரு, இன்னொன்னு யாரெல்லாம் பிசாசின் வல்லமையில, வியாதியில, பலவீனத்துல, ம் பிரச்சனைகளில், போராட்டத்துல, கண்ணீர்ல வா வாழ்ந்து கொண்டிருந்தாங்களோ அவங்களை எல்லாவற்றையும் எல்லோரையும் விடுதலையாக்கி அவங்களை குணமாக்குகிற வேலையை தான் அவர் செய்து கொண்டிருந்தார். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு அதே இயேசு கிறிஸ்து நமக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்ப நம்மளும் எப்படிதான் வாழணும்? நன்மை செய்கிறவர்களாக, எதை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துகிறவர்களாக நம்ம என்ன பண்ணணும்? வாழ வேண்டும். அதைத்தான் தேவன் சொல் விரும்புகிறார். பாருங்க, இன்னொரு சம்பவத்தை வாசிக்கலாம். ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம்.
காகங்கள் அவனுக்கு விடியற்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது.
ம் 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 ம்
தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான்.
ம் பாருங்க, இந்த இடத்துல எலியா ஒரு பயங்கரமான தீர்க்கதரிசி, பயங்கரமா வானத்திலிருந்து அக்கினியை இறக்குனவன். ஒரு குறிப்பிட்ட சூழல்ல வரும்போது சோர்வு அடைந்து விட்டான். ஆப்போசிட்ல இருக்கிற அந்த ராணி வந்து நாளைக்கு இந்நேரத்துல உன்னை நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொல்லி அனுப்பிட்டான். உடனே என்ன ஆயிடுச்சு? இவனுக்கு பயம் வந்துருச்சு. உயிர் மேல என்ன ஆயிடுச்சு? பயம் வந்துருச்சு. ஐயோ நம்மளை சா கொன்றுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போறான். அப்போ ஓடி போய் ஒரு இடத்துல ஒரு குகையில இருக்கும்போது அவனுக்கு என்ன வழின்னு தெரியாது. அவனே உயிரை காப்பாத்துறதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? ஓடி மறைஞ்சிருக்கிறான். ஆனால் அந்த நேரத்தில் கூட காக்கா இருக்குது பாருங்க, காக்கா. அந்த காக்கா என்ன பண்ணுது? அவனுக்கு ஒவ்வொரு நாளும் காலையில என்ன பண்ண கொண்டு வருது? அப்பத்தையும் இறைச்சியும் கொண்டு வருது.
இறைச்சி
கறி விருந்து கொடுக்குது அவனுக்கு. பாருங்க, இதெல்லாம் எப்படி நடக்குது? காக்கா என்ன பண்ணும்? ஆக்சுவலா நம்ம வீட்டுல ஏதாவது சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கிற ஏதாவது வடகெல்லாம் காய வச்சுன்னா என்ன பண்ணும்? அது எடுத்துட்டு போயிடும்.
எடுத்துட்டு
எந்த காக நம்மகிட்ட இருந்து திருடிட்டு போதோ அதே காகங்களை கொண்டு நம்மளை போஷிக்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. அதான் சொல்றேன், நடக்காத ஒரு சம்பவம். இதெல்லாம் சான்ஸ் இருக்கா பிரதர் அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அதைத்தான் தேவன் நம்ம வாழ்க்கையில நடத்தி வைப்பார். அதுதான் தேவ சமூகத்துல நம்ம தெரியப்படுத்தணும். அவன் போய் சோர்வு அடைஞ்சு சொல்றான், ஆண்டவரே போதும் எடுத்துக்கொள்ளுங்கிறான். இல்லை இல்லை, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம்னு சொல்லி இன்னொரு இடத்துல தேவ தூதரையே அனுப்பி என்ன பண்றாரு, அவனுக்கு உணவு கொடுக்கிறார். உணவு கொடுத்து அவனை இன்னும் நடக்க பண்ணுகிறார், இன்னும் வாழ பண்ணுகிறார். அதுக்கப்புறம் மகா பெரிய காரியங்கள்லாம் அவன் செய்கிறான். எலியா அவன் சாகவே இல்லை கடைசி வரைக்கும். அவன் தான் என்ன பண்றான், உயிரோட தேவ சமூகத்துல எடுத்துக்கொள்ளப்படுகிறான். இப்போ இன்னைக்கு நம்மளும் அதே தான், நம்மளும் இயேசு கிறிஸ்துனுடைய வருகை எடுத்து வருகை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லாரும் மரணிக்க போவது இல்லை. நான் அடிக்கடி சொல்லுகிறது அதுதான். நம்ம எல்லாரும் உயிரோடு கூட தேவ சமூகத்தில் எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம். நமக்கு மரணமே கிடையவே கிடையாது. ஏன்னா கிறிஸ்து மரணத்தை ஜெயித்ததுனால, அந்த கிறிஸ்து நமக்குள்ள வாழ்வதனால நம்ம வாழ்க்கை என்ன இல்லை, மரணம் என்பது இல்லை. ஆகவே இன்னைக்கு சொல்லுகிற ஒரே ஒரு காரியம் அதுதான். பாடுகள் வருவது சகஜம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் இருக்குது, எல்லாருடைய வாழ்க்கையிலும் போராட்டங்கள் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் வகைகள் தான் வேற. ஒருத்தருக்கு சரீரத்துல வியாதி இருக்கும், பலவீனம் இருக்கும். இன்னொருத்தருக்கு சரீரம்லாம் நல்லா இருக்கும், ஆனா வாழ்க்கை கடன் பிரச்சனை அதிகமா இருக்கும். இன்னொருத்தருக்கு சரீரம் நல்லா இருக்கும், பொருளாதாரத்திலையும் பிரச்சனை இருக்காது, நல்லா இருப்பாங்க, பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க, நல்லா ஆரோக்கியமா இருப்பாங்க. ஆனா குடும்பத்துல பாத்தீங்கன்னா கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை இருக்கும், விவாகரத்து ஆயிருக்கும், இல்ல பிள்ளைகள் பிள்ளைகள் சரியா சொல் பேச்சு கேட்காம மனம் போன போக்குல வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு பெரிய மன உளைச்சலா இருக்கும். இப்படி எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏழைக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, பணக்காரனுக்கு என்ன உண்டு, பிரச்சனை உண்டு, எல்லாருக்கும் பிரச்சனை உண்டு. ஆனா இந்த பிரச்சனையில நம்ம கூட யார் இருக்கிறார் என்பதுதான் முக்கியம். வசனம் சொல்லுகிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை என்ன பண்ணுவாரு, விடுவிப்பார். நமக்கு இருக்கிற நம்பிக்கை அதுதான், வேற ஒன்றுமே இல்லை. பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், கண்ணீர் வரும். ஆனா அது எல்லாவற்றிலும் ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணிடுவாரு, விடுவிச்சிருவார். அந்த சோதனையிலிருந்து தப்பிக்கொள்வதற்கான போக்கை என்ன பண்ணுவார், நம்ம வாழ்க்கையில உண்டு பண்ணுவார். ஆகவே இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கிற சத்தியம் ரொம்ப எளிமையான ஒரு சத்தியம் இதுதான். இதுதான் ஆண்டவர் நம்ம இடத்துல சொல்ல சொன்னாரு, அதான் நான் சொல்றேன். கவலைப்படாம இருங்க. சொல்லுங்க, கவலைப்படாம. எதை குறிச்சு கவலைப்படாது, எதை குறிச்சு கவலைப்படாதீங்க. உங்களை மீறி ஒண்ணும் நடக்காது. ஆண்டவர் உங்க முன்னாடி அவர் சொல்றார், கண்மணியை போல என்ன பண்றார், நம்மளை பாதுகாக்கிறார். கண்மணியை போல காத்தருளும்னு ஒருத்தர் ஜெபிக்கிறார் ஆண்டவர் சமூக சமூகத்துல. கண்ணின் மணியை போல. இந்த கண்மணின்னா என்ன, இந்த கண்ணுக்குள்ள ஒரு கருப்பு விழி இருக்கு பாருங்க, அதுல வந்து எந்த ஒரு தூசும் படாத அளவுக்கு என்ன பண்ணும், ஏதாவது ஒரு தூசோ ஏதோ வந்துச்சப்போ டக்குன்னு என்ன பண்ணும், நம்மள அறியாமலே அந்த இமை வந்து என்ன பண்ணிடும். அதனாலதான் அந்த கண்ணை வந்து அவ்வளோ பாதுகாக்கும். இந்த இமைகிட்ட போய் நம்ம சொல்லணுமா, சொல்ல வேண்டியதெல்லாம் இல்லை, அதுவே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், அந்த கண் விழிய பாதுகாக்கும். அதை விட மேலானவர், அதெல்லாம் உண்டாக்குனதே யார் தான், ஆண்டவர் தான். இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீங்க இந்த கால் இந்த நாட்கள்ல எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, எதை குறிச்சும் கண்ணீர் வடிக்காதீங்க, தைரியமா இருங்க. உங்க சூழ்நிலைகள் மாறும், உங்கள் பிரச்சனைகள் மாறும், உங்கள் போராட்டங்கள் மாறும். இன்னும் கொஞ்ச நாட்கள், நான் சொன்னது ரெண்டே காரியம் மறந்துடாதீங்க.
பொறுமையோடும் எப்படி இருக்கணும்? விசுவாசத்தோடும். இந்த சோதனை நாட்களை எப்படி நடக்கணும்? இந்த பிரச்சனை நாட்களை எப்படி கடக்கணும்? பொறுமையா இருக்கணும், விசுவாசத்தோட இருக்கணும். என் ஆண்டவர் கட்டாயம் செய்வார். இன்னைக்கு நடக்கலையா சோர்ந்து போக கூடாது, நாளைக்கு நடக்கும்னு விசுவாசிங்க. நாளைக்கு நடக்கலையா கட்டாயம் நாளானைக்கு நடக்கும்னு நினைங்க. நாளானைக்கு நடக்கலையா நடக்கும். கட்டாயம் ஒரு நாள் என்ன பண்ணும்? நம்ம வாழ்க்கையில நடக்கும். நம்ம சரீர சூழ்நிலைகள் மாறும், வியாதிகள் மாறும், கடன் பிரச்சனைகள் மாறும், போராட்டங்கள் மாறும். நம்ம வாழ்க்கை இப்படியே இருக்காது, நம்ம வாழ்க்கை உயர்த்தப்படும். ஆண்டவர் நம்மை நன்றாக வைத்திருப்பார். நம்மையும் ஆசீர்வதித்து நம்மை கொண்டு மற்றவர்களையும் ஆசீர்வதிக்கிற ஒரு உயர்ந்த ஸ்தானத்திற்கு விரைவில் தேவன் நம்மளை கொண்டு செல்வார். அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த சத்தியம் இதுதான், கவலைப்படாமல் இருங்க. இது ரொம்ப சிம்பிளான ஒரு சத்தியம். ஆனா இதை நீங்க என்ன சொல்றது, இதை கீழ்ப்படிறது ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம எல்லாம் கேட்டுட்டு போயிடுவோம், நாளைக்கு போயிட்டு யோசிப்போம், ஐயோ இது என்ன பண்றது அது என்ன பண்றதுன்னு சொல்லி திருப்பி கவலைப்படுவோம். அதை தான் ஆண்டவர் இன்னைக்கு திருப்பி திருப்பி சொல்றாரு, எதை குறித்து என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுங்க, அதை தேவ சமூகத்துல சொல்லிக்கிட்டே இருங்க. ஆண்டவரே எனக்கு இது தேவை, எனக்கு அரிசி தேவை, எனக்கு எண்ணெய் தேவை, எனக்கு பணம் தேவை, எனக்கு கடன் பிரச்சனை நீக்க இது தேவை, என் பிள்ளைங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் தேவை, என் சரீரத்துல நல்ல ஆரோக்கியம் தேவை. இப்படி ஆண்டவரிடத்துல அதை என்ன பண்ணிட்டே இருங்க, தெரியப்படுத்திட்டே இருங்க. ஆண்டவர் உங்க ஜெபங்கள் எல்லாவற்றையும் கேட்பார். அந்த வசனம் அடுத்த வசனம் அப்படிதான் சொல்லுது, நாலு ஏழு அதான் சொல்லுகிறது. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் சிந்தையையும் உங்கள் இருதயத்தை என்ன பண்ணுமா, காத்துக்கொள்ளும். அது உங்களை பா பாதுகாத்துக் கொள்ளும். உங்களை ஒரு நாள் பிசாசனுடைய கையில அது என்ன பண்ணாது, விடாது. ஆண்டவரே இந்த சத்தியத்தின்படி நம்ம வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி செபிக்கலாம். பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்க நாமத்திற்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். இந்த நாளிலே நீர் பேசின உமது வார்த்தையின்படியாக உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொன்னீர். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் உங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொன்னீர். இந்த நாளிலே நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எந்த சூழ்நிலைகளை எந்த காரியங்களை குறித்தும் கவலைப்படாதபடிக்கு நாங்கள் மகிழ்ச்சியோடு தேவ சமூகத்தில் அவைகளை தெரியப்படுத்த எங்களுக்கு உதவி செய்வீராக. அன்றைக்கு எலியாவனுடைய வாழ்க்கையில ஆண்டவரே அவன் அப்பத்திற்காகவும் தண்ணீருக்காகவும் ஆண்டவரே காகங்களை அனுப்பி போஷித்தீர். ஆண்டவரே அன்றைக்கு சாரிபாத் விதவையினுடைய வீட்டிலும் கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம், அந்த பஞ்ச நாட்களில அவள் வீட்டிலே எண்ணெயும் மாவும் குறையாதபடி பாதுகாத்து கொண்டீர். எல்லாவற்றையும் உம்மை சார்ந்திருந்தது நிமித்தம் அவர்கள் வாழ்க்கையில நீர் செய்தீர். இந்த நாளில நாங்களும் அந்த தீர்மானத்தை எடுக்கிறோம். உம்மையே சார்ந்திருக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இது வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளாக தெய்வீக ஆரோக்கியம், தெய்வீக சமாதானம், தெய்வீக பலன் உண்டாயிருக்கட்டும் என்று சொல்லி செபிக்கிறோம். எல்லா குறைவுகளும் கிறிஸ்து இயேசுவின் மகிமையின் ஐஸ்வர்யத்தினாலே நிறைவாக்கப்படட்டும். இந்த வேளையில கர்த்தர் அப்படியே செய்கிற பிசாசானவன் இவர்களை கவலைக்குள்ளாக வழிநடத்தி வேதனைப்படுத்தி மன உளைச்சல் படுத்தி சரீரத்திலே வியாதியை கொடுத்து விடாதபடிக்கு கர்த்தர் இவர்களுடைய இருதயத்தையும் சிந்தையும் காத்து கொள்ள வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறீர், உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.